ராம்நாடு மாவட்டத்தில் அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிற தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தினுடைய தலைவர் பரம்பை பாலாவும் அங்க உள்ள ஐஜி ஆபீஸ்ல சொல்லியிருக்காங்க, எஸ்பி ஆபீஸ்லயும் சொல்லியிருக்காங்க. இங்க தகவல் வந்துருக்குன்னு சொன்னாங்க. எஸ்பி இங்க ராம்நாடு எஸ்பி மதுரை ஐஜிட்ட வந்து சொல்லியிருக்கேன்னு சொன்னாங்க. சார், இந்த மாதிரி பஸ் கொடுக்க சொல்லுங்க மதுரைக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றதா சொல்லியிருக்காங்க. இன்னும் எங்களுக்கு தகவல் வரல.
சரி, இப்போ நீங்க சொல்லியிருக்கிறத நாங்க கன்வே பண்றோம். சரியா?
சரிங்க சார்.
கன்வே பண்ணி கேட்டுக்கிறோம். அந்த மாதிரி தகவல் எதுவும் சொல்லியிருக்காங்களான்னு கேட்டுக்கிறோம்.
சார், நேரம் இல்லை சார். இல்லைன்னா நாங்க முழுக்க முழுக்க பொன்மணி டிப்போல உள்ள டிஎம் டிஎம் ரெண்டு பேருடைய ஜாதி வன்மம் தான், வேற எதுவுமே எங்களுக்கு கிடையாது. அவங்களோட ஜாதி வன்மம் தான், கொடுக்க கூடாதுன்னு ஒரே நோக்கம், அது மட்டும் தான் நோக்கம். மாவட்டத்துக்கு மட்டுமே 160 பஸ் புக் ஆயிருக்கு. 4 நாளைக்கு முன்னாடி வரைக்குமே 160 பஸ். இப்ப காலையில டிஎம் டெப்டி மேனேஜர் கேட்டோம்னா இருந்த பஸ் நாங்க விருதுநகருக்கு அனுப்பிட்டோம்ன்றாங்க. இது திட்டமிட்ட எங்க சமுதாயத்தை புறக்கணிக்கின்ற நோக்கத்தோட தான் சார் இது பண்றாங்க. ஒரு பக்கம் அரசு விழா அறிவிக்கிறாங்க, ஒரு பக்கம் தலைவருக்கு அஞ்சலி செலுத்த விடாம தடுக்கிறாங்க. இந்த இதுக்கு பேர் என்ன இது?
அவங்க அஞ்சலி செலுத்த போறாங்க, எங்களை போக வேணான்றாங்க.
சரி, நீங்க முடிவெடுங்க. இப்போ இது இந்த மாதிரி மறியல் பண்றது ஒரு நல்ல வேலை இல்லை.
சார், அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க சார். டிப்போல இருந்து சார், சார் டிப்போல தெளிவா சொல்லிட்டாங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க. இப்போ நீங்க உங்களுக்கு.
கலெக்டரேட்ல இருந்து லெட்டர் வேண்டாம். கலெக்டர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.